தே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி நாற்பதாவது பாசுரம். இது நம்மாழ்வாரின் திருவாய்மொழி நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழியினுடைய சாரம். பாருங்க எப்படி இருக்கு. ஒன்றுமில்லை தேவு இவ்வுலகம் படைத்தமால் அன்றி என யாரும் அறியவே நன்றாக மூதலித்து பேசி அருள் மொய்மகிழோன் தாள் தொழவே காதலிக்கும் என்னுடைய கை. ஒன்றுமில்லை தேவு இவ்வுலகம் படைத்த மால் அன்றி என யாரும் அறியவே நன்றாக மூதலித்து பேசி அருள் மொய்மகிழோன் தாள் தொழவே காதலிக்கும் என்னுடைய கை. இவ்வுலகம் படைத்த மால் அன்றி, இந்த உலகத்தை படைத்த திருமாலை தவிர்த்து ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து ஒன்றுமில்லை தேவு, வேறு எதுவும் தேவு இல்லை, எது என்றும் பரத்வம் இல்லை அப்படின்னு என யாரும் அறியவே என்று எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாக. அர்த்தமானது உங்களுக்கு. இவ்வுலகம் படைத்த மால் அன்றி ஒன்றுமில்லை தேவு என யாரும் அறியவே அப்படின்னு அன்வயம் பண்ணிட்டா உங்களுக்கு அர்த்தமாயிடுத்து. நன்றாக மூதலித்து பேசி, இதையே தெளிவாக மூதலித்துன்னா நம்முடைய புத்தியில் ஏறும்படியாக பேசி, புரிஞ்ச விவ விவரமாக பேசி அருள்கின்ற மொய் ம அருள் அருள் அப்படி அவ்வாறு அருள் செய்த மொய் மகிழோன் தாள் மகிழம்பு மாலை மொய்க்கின்ற மகிழம்பு கொத்து கொத்தாக இருக்கிற மகிழம்பூ மாலை அணிந்திருக்கிற அந்த மகிழோன் நம்மாழ்வாருடைய திருவடிகளை தொடவே தொழவே காதலிக்கும் என்னுடைய கை, என்னுடைய கை ஆசைப்படும். அப்படி அர்த்தமார்த்தம் உங்களுக்கு. அதாவது இவ்வுலகம் படைத்த திருமாலையன்றி வேறு தேவி இல்லை என்று எல்லோரும் புரிந்து கொள்ளும்படியாக அதனை மூதலித்து பேசி முன்வைத்து பேசி அருள் செய்த மகிழம்பூ மாலை அணிந்திருக்கிற நம்மாழ்வாருடைய திருவடிகளை தொழுவதற்கே என்னுடைய கை ஆசைப்படும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிச்சுடலாமா பாசுரம்? ஒன்றுமில்லை தேவு இவ்வுலகம் படைத்த மால் அன்றி என ஆரும் அறியவே நன்றாக முதலித்து பேசி அருள் மொய்மகிழோன் தாழ் தொழவே காதலிக்கும் என்னுடைய கை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.